எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். கண்டிப்பாக மார்க்கெட் எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் ஒன்றுமே இல்லை, புசுன்னு புஷ்பான மாதிரி போயிருச்சு. நான் ஏதோ பெரிய வான வேடிக்கை மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுவும் மோஸ்ட்லி அப்சைடில் தான் எதிர்பார்த்துருந்தேன். பட் எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. மினிமம் ஒரு four hundred five hundred points கிட்ட அப்சைடில் ட்ரெண்ட் ஆகும்னு பார்த்தேன். பட் மார்க்கெட் எதுவும் பெருசாக ட்ரெண்ட் ஆகலை. ட்ரெண்ட் ஆன டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸே தலையில் கொட்டி கீழே இறக்கிட்டாங்க ஆல்மோஸ்ட்டு. பட் ரெண்டு மார்க்கெட்டும் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். அது ஒரு விஷயம். மெயின் காரணம் யூஎஸ் மார்க்கெட்ஸ் எதுவும் பெருசாக ரியாக்ட் ஆகலை. மேபி லேட் ரியாக்ஷனாக இருக்கலாம். பட் மார்க்கெட்ஸ் பெருசாக ரியாக்ட் ஆகலை, அவ்வளோதான். ஏன்னா ஐவிலேருந்து எல்லாமே நல்ல ஒரு வாலட்டிலிட்டி மூவ் காமிக்குச்சுது. பட் எந்த ஒரு மூவுமே ஆகலை. ஐவி ஆல்மோஸ்ட்டு குறைஞ்சிருச்சு, ஏழு பர்சன்டேஜ் கிட்ட குறைஞ்சிருச்சு. பட் ஸ்டில் இன்ட்ராடேல ஐவி குறைஞ்சுதான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இன்ட்ராடேல ஐவி சுத்தமாக குறையில, ஏறி தான் இருக்குது. ஏன்னா அது எல்லாமே நெக்ஸ்ட் வீக்ஸ் ஆப்ஷனில் கிளியராக ரிஃப்ளெக்ஷன் இருக்கு தெரியுது. இன்ட்ராடேல ஒன்றும் ஐவிஐ குறையில, ஓவர் நைட்டில் மட்டும்தான் ஐவி ஆக்சுவலாக குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு ஆல் டைம் ஹையில் இருக்குது. பட்டு ஸ்மால் கேப்பு மிட் கேப்லாம் ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் எல்லாம் மரணாட்டி வாங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த செக்டாரு. ஏன்னா ரீசெண்டாக நல்ல ஒரு புல் ரன் கொடுத்துச்சு. அந்த சைடில் கரெக்ஷன் இருக்குது. அந்த சைடில் இருக்க கரெக்ஷன் அங்கே இருக்க பணம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிஃப்டி ஸ்டாக்லேயும் பேங்க் நிஃப்டி ஸ்டாக்லேயும் மூவ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இண்டெக்ஸ் கண்டிப்பாக பாசிட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. மேபி இந்த பாசிட்டிவிட்டி எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும் அப்படின்றது தெரியல. இதுக்கப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் போயிட்டு முட்டிட்டு நிற்குமா இல்லை திரும்பி டவுன் சைடில் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போக போதான்லாம் நம்மளுக்கு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இன்றைக்கி எக்ஸ்பைரி ஓவரு, மார்க்கெட்டு எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அவ்வளோதான். இன்றைக்கி என்னை பொறுத்த வரையும் முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் ஸ்டேடல்ஸ்லாம் எல்லாமே ஆல்மோஸ்ட் கரைஞ்சி போச்சு. அங்கே ஒன்றும் பெருசாலாம் சொல்கிறதுக்கு கிடையாது. ஏன்னா ஓவர் நைட்டு ப்ரீமியம் எல்லாமே ஆல்மோஸ்ட் கரைஞ்சிருச்சு. For example bank Nifty. So bank Nifty பார்த்தீங்க அப்படின்னா, ஓ சாரி க்ளோஸ் பண்ணிட்டேன் by mistake. Okay, bank Nifty பார்த்தீங்க அப்படின்னாலும் இது பத்தொம்போது எக்ஸ்பைரியா, சாரி. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாமே ஓவர் நைட்டில் தான் கரைஞ்சிது. ஸோ ஆல்மோஸ்ட்டு நைன் not சிக்ஸ்லேருந்து ஓப்பனிங்கே ஒரு செவன் ஃபிஃப்டி சம்திங் தான். ஸோ அப்படின்னும் போது டீசெண்டாக ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு gain, sorry not one fifty points. So one fifty points கிட்ட நல்ல ஒரு கெயின்ஸ் இருந்துச்சு ஸ்டேடலில் யாருனா செல் பண்ணியிருந்தா. பட் எல்லாரும் பெரிய மூவ் எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ அதனால் பெருசாக செல்லர்ஸ் இருக்க வாய்ப்பு கிடையாது. செல்லர்ஸ் எல்லாமே ஓடிஎம் ஸ்டாங்கிள்ஸில் தான் இருந்திருப்பாங்க. ஸ்டேடல்ஸில் செல் பண்ணுற அளவுக்கு ஈஸியாக இருந்திருக்காது. பட் நல்ல ஒரு டிகே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். மார்க்கெட்டில் யாருனாவது ரிஸ்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிவார்டு கிடச்சிருக்கும். பட்டு அது ரிஸ்க்காக மாறி இருந்தாலும் நல்ல ஒரு ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பொசிஷனை நம்மளோட பொசிஷனை ஆக்சுவலி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். பொசிஷனை எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா நான் க்ளோஸ் பண்ணது காலையிலேயே க்ளோஸ் பண்ணிட்டேன். பொசிஷனை க்ளோஸ் பண்ணும்போது சம்திங் ஃபார்ட்டி செவன் கிட்ட க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் க்ளோஸ் பண்ணேன். காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓப்பன் ஆனோடனையும் சொல்ல முடியாது, ஒரு ஒம்பது நாற்பத்தி ஏழுக்கா க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா என் பொசிஷன் வந்து மார்க்கெட்டு அப் சைடில் இருந்து டவுன் சைடு கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. கீழே விழ ஆரம்பிக்கும் போதே ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அதை அதுக்கு மேலே வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் இல்லாமல் பொசிஷனை ஒரு ஒரு செட்டாக தான் க்ளோஸ் பண்ணேன். முதல்ல ஒம்பது நாற்பதுக்கு ஒரு செட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்ஷியலாக தான் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன். பட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன் பொசிஷனை. ஏன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி பெருசாக வரல. நான் சொன்ன மாதிரி நான் நல்லா எதிர்பார்த்தேன், பட் ஒன்றுமே நடக்கலை. க்ளோஸ் பண்ணிட்டேன். பட்டு கடைசியில் பொசிஷன் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு கேட்டால் கண்டிப்பாக பொசிஷன் லாஸ்ட்டில் தான் க்ளோஸ் ஆச்சு. நல்ல ஒரு லாஸில் தான் க்ளோஸ் ஆச்சு எனக்கு தெரிஞ்சு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சார்ட்டை கூட நான் இங்கே சேவ் பண்ணி வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்த்த மாதிரி பொசிஷன் கடைசியில் க்ளோஸ் ஆகலை. பட்டு நல்ல ஒரு லாஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மார்க்கெட்டு ரிவர்ஸ் வந்ததுல இருந்தே காலிலேருந்தே லாஸ் ஆக்சுவலி நல்லாவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம சம்திங் எடுத்தது வந்து ஒன் ஃபைவ் ஜீரோ ஃபோர்னு நினைக்கிறேன். இது எங்கே லோட் ஆக மாட்டேங்குது. ஓகே, நம்ம இங்கே தான் எடுத்திருந்தோம். அப்படியே நாலு நாள் இப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நேற்று எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லாஸ் வந்து கடைசியில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி மார்க்கெட்டு காலைல ஓப்பன் ஆனோடனே நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்துச்சு. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு ஒரு எழுபதாயிரரூபா எண்பதாயிரரூபா வந்துச்சு. அப்படியே கீழே வந்துருச்சு. ஸோ நான் இந்த இடத்துல எங்கேயோ க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த கீழே பார்த்தீங்கன்னா லைக் க்ரீன் கலரில் ஃபஸ்ட்டு ஏறிட்டு இறங்கும் சம்திங் ஒன் ஃபோர் டூ ஃபைவ்க்கு. அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு மேலே பொசிஷன் லாஸை மட்டுமே நோக்கி சென்றதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. பொசிஷன் ஒரு நாளில் லாஸ்க்கு போயிடுச்சு. ஏன்னா கம்ப்ளீட் காமாமும் கம்ப்ளீட்டாக மார்க்கெட் ரிவர்ஸ் வர வர அப்படியே பொசிஷன் லாஸுக்கு போயிடுச்சு. ஆல்மோஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட லாஸில் தான் பொசிஷன் க்ளோஸ் ஆயிருக்கும். பட் நான் முன்னாடியே ஒரு ஃபார்ட்டி செவன் கே கிட்ட புக் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த பொசிஷன் கடைசி நாள் complete pure gamma option buying தான். கண்ட்ரோலுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்ட்ரோலுக்கு வந்துடும், இல்லை அப்படின்னா நம்ம கண்ட்ரோலை விட்டு சுத்தமாக போயிடும். ஸோ யூஸ்வலாகவே இந்த பொசிஷனை நான் கடைசி நாளுக்கு ஹோல்டு பண்ண மாட்டேன். பட்டு நேற்று வரையும் ஐவி கிராஷ் எதுவும் பெருசாக வரல, அதனால தான் ஹோல்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஓகே, நான் எதிர்பார்த்தது வரல, பட் இருந்தாலும் வந்ததை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். ஒரு நாற்பதாயிரரூவா வந்துச்சுன்னு வச்சுப்போம். பட் ஸ்டில் ஓகே, ப்ரோக்கரேஜ்லாம் போய் ஒரு நாற்பதாயிரரூவா கிடச்சிருக்கும், வேறு ஒன்றும் பெருசாக கிடைக்கல. இன்றைக்கி திரும்பி பொசிஷன் எடுத்திருக்கேன். இந்த வாட்டி பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் எடுத்திருக்கேன். நேற்று வந்து லாஸ்ட் வீக் வந்து நிஃப்டியில் எடுத்திருந்தேன் லாஸ்ட் ரெண்டு வீக்கு. திரும்பி பேங்க் வீக்கு பேங்க் நிஃப்டிக்கு வந்துட்டேன். காரணம் ரொம்ப சிம்பிள். பேங்க் நிஃப்டி வந்து அக்டோபர் ரெண்டு ஒரு நாள் லீவ் இருக்குது நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்குக்கு ஒரு நாள் கம்மியாக இருக்குது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் நிஃப்டியில் ப்ரைஸை பார்த்தா ரொம்பவே கம்மியாக இருக்குது. ப்ரைஸு கட்டுப்படி ஆகலைன்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. லாஸ்ட்டு ரெண்டு வீக்கை கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் நிஃப்டியில் இந்த வீக் பெரிய ப்ரைஸ் இல்லை. Mostly current week option, I mean next week இப்போ இன்றைக்கி தொடங்கின ஆப்ஷன் வந்து இன்னும் ப்ரைஸ் ஹையாக வச்சுருக்கு. அதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தொடங்கின ஆப்ஷன் வந்து சுத்தமாக இன்றைக்கி டிகேவே ஆகலை. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா யூஸ்வலாகவே அதில் கொஞ்சம் டிகே ஆகிருக்கணும். அது எதுவும் டிகே ஆக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உக்காஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஓப்பனிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய டிகே ஒன்றும் ஆகலை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த ப்ளூ லைனை பார்த்தீங்கனாலே ஆல்மோஸ்ட் தெரியும். முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா. ஸோ அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே பன்னெண்டு ரூபா தான் டிகே ஆயிருக்கு. அதில் ஒன்றும் பெருசாக டிகே ஆகலை. ஸ்டில் எனக்கு தெரிஞ்சு ப்ரைஸ் கட்டுப்படி ஆகலை. இது கொஞ்சம் வீக்லி டிகே ஆனால் தான் நான் வீக்லியில் பை பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் ஏதாவது கிரெடிட்ஸ் கிடைக்கும். பட் ஸ்டில் கொஞ்சம் கட்டுப்படி ஆகாதனால அதில் எடுக்கலை. நெக்ஸ்ட் வீக்கு வந்து நான் பேங்க் நிஃப்டியில் தான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் அட்வான்டேஜ் இருந்த மாதிரி தெரிஞ்சது, அதனால் எடுத்திருக்கேன். டீசெண்டாக போகும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா முப்பதாயிரரூவா ப்ராஃபிட்டு, மிச்சம் எல்லாம் பிட்டிங். இந்த பேங்க் நிஃப்டியில் பொசிஷன் எடுத்தாலே பிட்டிங்லேயே காமிச்சின்னு இருக்கும். இது ஒரு தொல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வால்யூம் கிடையாது. நிஃப்டி அளவுக்கு பேங்க் நிஃப்டியில் உண்மையாக சொல்லணும்னா வால்யூம் கிடையாது. அதனால தான் இது இப்படி காமிச்சிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. மோஸ்ட்லி இதுவும் டீசெண்டாக தான் போகும். அட்லீஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை வரையும் எதாவது போகும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு நாள் கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். பட் என்னைக்கு கை கொடுக்கும் அப்படின்றதான் தெரியல. இதுதான் பொசிஷனு. ஈவன் இந்த பொசிஷனோட சார்ட் கூட நான் சம்வேர் சேவ் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரரூவா கிட்ட கிரெடிட் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ மூவாயிரரூவா கிரெடிட்டு என்ன ஆக போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் எதிர்பார்க்குறது வழக்கம் போல் ரெண்டு நாளில் டீசெண்டான கெயின்ஸ் கொடுக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ நான் இங்கே தான் சம்திங் ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணிக்கு எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். மூவாயிரரூவா கிட்ட கிரெடிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் லைனு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. மோஸ்ட்லி இந்த வீக் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே வரல. உண்மையாக சொல்லணும்னா நான் நிறைய எதிர்பார்த்தேன். ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா ஈஸியாக ஒன் எல் கிட்டே எதிர்பார்த்தேன். பட் ஒன் எல் ரன் டைமில் கூட எனக்கு தெரிஞ்சு போகல. இன்றைக்கி ரன் டைமில் ஒரு எயிட்டி போச்சுன்னு நினைக்கிறேன். பட் நான் எதிர்பார்த்தது எதுவும் வரல. மேபி லைக் ஐவி கொஞ்சம் சொதப்பிருச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஐவி எப்பயுமே அப்படி தான் பிஹேவ் பண்ணும். ஒரு ஒரு நேரத்தில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த பொசிஷனு எனக்கு தெரிஞ்சு எடுத்த ரிஸ்க்குக்கு ஒரு டீசெண்டான ரிவார்டு கிடச்சிது, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து நன்றி. Thank you.